Yes, நல்லா பலமா கை தட்டலாம். இது சென்னையின் hotmail edition 5 with Blacksheep and இதோ நைனா அவர்கள் பாக்ஸிங்கான இந்த கேட்டகரியில சென்னையின் ஹாட்மேலா முடிசூடப்படுகிறார். ஸோ முத்துக்குமார் அண்ணன் இப்படி ஒரு விருதை கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு இந்த மாலை பொழுது இங்கே வர்றதுக்கு முதல்ல ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்களும் பாக்ஸிங்லாம் நிச்சயமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க சார் பெட்ராவுக்காகவாவது. ஸோ அதை பற்றி அனுபவங்கள் அண்ட் இன்னைக்கு அவருக்கு விருது கொடுத்த இந்த தருணத்தை பற்றி.
எல்லாருக்கும் இந்த மாலை நேரத்தில் எனது மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பிளாக் ஷீப்புக்கும் ஹாட்மெயிலுக்கும் வந்து சேர்ந்து நடத்துகிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிகழ்வுக்கு. வாழ்க்கையில் தொடர்ந்து போராடினா கண்டிப்பாக வெற்றி தான். எனக்கு முகமது அலியை ரொம்ப பிடிக்கும் பாக்ஸராக. ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் இல்லையா, அதை நோக்கி பயணிங்க, சீக்கிரம் அந்த வெற்றி காணுங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you so much
நன்றி.
Muthukumar அண்ணன். இது வந்து சென்னை டேக்கான ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட். ஸோ சென்னை டேல சென்னையால் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய, சென்னையில் வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய திறமையாளர்களை அங்கீகரிச்சுட்டு இருக்கோம். சென்னை எவ்வளோ ஸ்பெஷல் முத்துக்குமார் அண்ணன்?
சென்னை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நான் என்னுடைய ஊர் மதுரை. இதை வந்தாரை வாழ வைப்பது வந்து சென்னை தான் சொல்லுவேன். நான் சென்னையில் எல்லா இடமும் சுற்றிட்டேன். நான் பார்க்காத இடம்லாம் இல்லை, எல்லா இடமும் சுற்றிட்டேன். நான் எங்கே என் புள்ளியை ஆரம்பித்து இந்த பயணத்தை எங்கே தொடங்கணுமோ அங்கேருந்து சென்னையில் எல்லா ஏரியாலையும் பார்த்துட்டேன். வாய்ப்புக்காக போராடின காலமும் சரி, திரும்பி அது பார்க்கும்போது நல்லா இருக்குது. சென்னை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஊர். எல்லாருக்கும் அது எல்லாருக்கும் மனசில் தங்கும்னு நான் நம்புகிறேன்.
ஏதாவது ஒரு முக்கியமான ஸ்பாட்னு, இந்த இடம் என்னுடைய சோகத்தை பார்த்துருக்கு, இல்லை இந்த இடம் என்னோட சந்தோஷத்தை பார்த்துருக்கு, அதை கடக்கிறப்பெல்லாம் எனக்கு இப்படி ஒன்று ஞாபகம் வரும், அப்படி ஏதாவது ஸ்பாட் இருக்கா?
இல்லை, பொதுவாக வந்து எனக்கு வந்து சென்னை மெரினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நான் சினிமா வாழ்க்கையை வந்து ரொம்ப போராடுற டைமில் வந்து எனக்குள்ள சோகங்கள், எனக்குள்ள சந்தோஷம், துக்கம் எல்லாமே வந்து நான் அப்போ எங்கே தங்கியிருந்தேன்னா ஆழ்வார்பேட்டில் இருந்தேன். ஆழ்வார்பேட்டிலேருந்து நடந்தே போயிடுவேன் பீச்சு. நடந்தே போயிட்டு தனிமை, அந்த பீச்சுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கனெக்ட் இருந்தது. ரொம்ப சந்தோஷமான ஒரு உறவு இருக்கும். எமோஷனல் தான். நீங்கள் சென்னை சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து சினிமாவுக்காக போராடி வர்றாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வரணுங்கிறது நான் விரும்புகிறேன்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. ஸோ நிறைய உங்களோட பயணத்தில் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இன்னும் நிறைய தூரம் பயணிப்பீங்க. அதே மாதிரி நிறைய முறை போய் மெரினாட்ட போய் சொல்லிட்டு சொல்லிட்டு வாங்க, ஏய் இப்போ பத்தியா நான் எப்படி இருக்கேன் பத்தியா, அடுத்த மாதம் வரேன் பாரு வேற மாதிரி அப்படி சொல்லி.
அதான் நான் ஏதாவது ஒன்று பேசுனா ஒன்று வைப்பாருன்னு தெரியும் எனக்கு.
ஆனால் சீக்கிரமாக ஐயா நீங்கள் சினிமாவுக்கு வாங்க, கொஞ்சம் தள்ளியாக நிற்கிறீங்க.
நிச்சயம்
இங்கே பூரா இப்படி காமெடியெலாம் இருக்கு இல்லையா, நீங்கள் சினிமாவில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பார்வையாளர்கள் சந்தோஷப்படுத்தலாம்.
ஓகே.
வாங்க சினிமாவுக்கு.
ஆனால் இது நீங்கள் ஆக்கப்பூர்வமாக தானே எனக்கு கூப்பிடுறீங்க. நீ வாடி வந்து பாரு, எங்கள் ஏரியாக்குள்ளே வந்து பாரு, அந்த மாதிரி அப்படி இல்லை.
அதுக்காக லைட்டாக வந்தும் பாரு.
Thank you. சண்டை செய்ய கூப்பிடுறீங்க.
Thank you. இல்லை சண்டை செய்யலை, அங்கே வந்து பார்வையாளர்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனாக கொடுக்குற ஒரு பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா
அந்த பொறுப்பு இங்கே அழகாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது மிகப்பெரிய வெள்ளித்திரையில் பண்ணணுங்கிறது என்னோடய விருப்பமாக பார்க்குறேன்.
அண்ணா, நிச்சயமா. ஸோ ரொம்ப சந்தோஷம்ண்ணே. blacksheep சார்பாக இந்த வருஷம் 6 படம் வருதுண்ணே. பிளாக் ஷீப்னுடைய டைரக்டர்ஸ் எடுக்கக்கூடிய படங்களே 6 படங்கள் தமிழ் சினிமா.
எனக்கு இந்த பிளாக் ஷீப்லேருந்து ஃபோன் வரலையே, ஏன்?
இதானே இப்போ முதல் கால் வந்துருச்சு இல்லைண்ணே. இனி நீங்களே சொன்னாலும் வேணாங்கிற அளவு கால் பண்ணுவாருண்ணே.
இல்லை,
பிரபு சார்லாம் டெய்லி நைட்டு கால் பண்ணி லவ் பண்ணுவார் உங்களை. ஸோ நிச்சயமா நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
Thank you, தேங்க்யூண்ணே. அண்ட் முதல்ல இந்த விருது வாங்கியிருக்கீங்க, சென்னையின் hotmale 1 among the 10 இந்த வருஷம் வந்து நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க. எப்படி இருக்கு அதை பத்தி சில வார்த்தை.
Good evening everyone. So this is my first award. என் வாழ்க்கையிலே இதுதான் முதல் முறை. So thank you so much for Blacksheep and Hotmail, and thanks my team, my friends. Well,
செம்ம ஸ்வாகா இருக்கீங்களேங்க அங்க மட்டும்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாரி,
இல்ல இல்ல, நீங்க பாக்ஸிங்ல போறப்ப பயங்கர ஸ்வாகா இருக்கீங்க பார்க்கும்போது. அப்படி ஹீரோயிக் ஷாட்ஸ்லாம் உங்களுக்கு வைக்கும்போது உண்மையிலே படத்துல தான் நாங்க பார்த்திருக்கோம் பாக்ஸிங்க. பட் அப்படி இருக்கீங்க.
அங்கே நல்லா கான்ஃபிடென்ட் இருக்கு, பட் மைக்கை எடுத்துட்டா என்ன பேசுறதுன்னு தெரியல.
வேணா உங்க கையில ஒரு பாக்ஸிங் கொடுத்துருவா?
இல்லை, ஆல்ரெடி இருக்கு, கரெக்டாக இருக்கேன்.
வேணாமா? நமக்கு கான்ஃபிடன்ஸ், எனக்கு கான்ஃபிடன்ஸ் போயிடும் உங்க கைக்கு பாக்ஸிங் தான். ஸோ சென்னைக்கு நீங்க சொல்ல நினைக்கிற விஷயம் ஒரு சென்னையின் ஹாட் மேலா.
ஆக்சுவலி சென்னை பார்த்தீங்கன்னா என்னோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு. ஸோ சென்னை வந்து ரொம்ப ஸ்பெஷல், ஏன்னா எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ்க்கு தேவையானது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக இங்கே தான் எனக்கு ரொம்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் பிறந்தது அங்கே, வளர்ந்தது ஃபுல்லாக சென்னை தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட ஃபேவரட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பிரிட்ஜ். அந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்மி கேம்ப், அதுதான் என்னோட ஃபேவரட் பிளேஸ். ஏன்னா நாங்கள் தான் நான் ரன் பண்ணுவேன் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் அந்த மாதிரி. So yeah
super. So சென்னைக்கும் நன்றி சொல்லிக்கிறீங்க இந்த நேரத்துல இல்லையா?
yeah
சிறப்பு. நைனா தான் உங்களுக்கு வச்ச பேரேவா?
Naina Mohammed.
நைனா முகமது. ஓகே, பட் நைனான்னு சொல்லும் போது அப்படி பவர்ஃபுல்லா இருக்கு.
Actually my name is pet name வந்து எனக்கு குட்டின்னு கூப்பிடுவாங்க, KUTTY.
குட்டி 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 இருக்கீங்களா?
யா,
குட்டி இருக்கீங்களா? அந்த குட்டி நீங்க தானா? ஓகே, பட் வளர வளர நீங்க அது குட்டின்ற பேர் வேணான்னு சொல்லி நைனான்னு.
இல்லை அப்படி இல்லை, என்னோட இன்ஸ்டா ஐடியும் குட்டி தான். பட் நான் வந்து ஏதாச்சும் ஈவெண்ட் அந்த மாதிரி கொடுக்கணும்னா நைனா வந்து ஸோ ஆக்சுவல் நேம் கொடுக்கணும் இல்லையா, அதனால. யா.
நல்ல விஷயம், சிறப்பு. இன்னும் நிறைய தூரம் பயணிக்க போறீங்க, நிறைய வெற்றிகளை குவிங்க. தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வீரரா நீங்க வரணுங்கிறதுக்கான முதல் அங்கீகாரம் தான் இந்த மேடைன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் அதுக்கு.